வணக்கம் டியர் காம்படிட்டிவ் ஆஸ்பிரண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம வந்து எண்ணத்தில் திண்ணம் வேண்டும் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம உங்களுக்கான சில விளக்கங்கள் கொடுக்கலாம்னு இருக்கோம். ஸோ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு T N P S C announcement இந்த இயர் பிளானர் கொடுத்துட்டாங்க. வரிசையாக குரூப் ஃபோர்த்துலேருந்து குரூப் டூலேருந்து குரூப் ஒன் வரைக்கும் ஒரு கால்ஃபார் வந்துருச்சு. நமக்கு டேட், நமக்கு அப்ராக்சிமேட்லி டென்டேட்டிவ் டேட் அப்படிங்கிற மந்த் நமக்கு தெரிஞ்சிருச்சு. Okay, ten tentative month. So அதனால என்ன செய்யலாம்னா, இப்போ இருந்து சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காம்படிட்டிவ் ஆஸ்பிரண்ட்ஸ் கால் பண்ணி கேட்கும்பொழுது நேரடியாக ஆஃப்லைனில் கேட்குறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, சார் இது அஞ்சு மாதம் இருக்குது சார் அப்படின்றாங்க. சிலர் சொல்கிறாங்க, சார் அஞ்சு மாதம் தான் இருக்குது அப்படின்றாங்க. சொல்லக்கூடிய விஷயந்தான் வந்து வித்தியாசமாக இருக்கே ஒழிய இதில் வந்து உண்மையான ஃபேக்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ப்ரிப்ரேஷன் பண்ணி மேலேருந்து கொஞ்சம் லிட்டில் பிட்டில் கீழே தவறி விழுந்தவங்க, இல்லை ப்ரிப்ரேஷன் ஓரளவு பண்ணிகிட்டு இருக்கவங்க, இல்லை ப்ரிப்ரேஷன் நான் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை சார் எனக்கு தெரியாதுங்கிறவங்க, நிறைய ஃபேக்டர்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனாலும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தெரியாதது இல்லை டியர் காம்படிட்டிவ் ஆஸ்பிரண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த ப்ரிப்பரேஷன் சொல்லும் பொழுது எவ்வளோ டூரேஷன் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். கிட்டத்தட்ட ஐந்து மாதம், டிசம்பரை விட்டுருங்க, ஓகே, ஐந்து மாதம். இந்த ஐந்து மாதத்தில் முப்பது நாட்கள், நூற்றி ஐம்பது நாள் நமக்கு கிடைக்கிது. இந்த நூற்றி ஐம்பது நாளில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் இருக்குது, நியூ இயர் இருக்குது, பொங்கல் இருக்குது, உள்ளூர் திருவிழா, வெளியூர் திருவிழா, நல்லது அது இதுன்னு ஏதோ காது குத்து சடங்கு அப்படின்னு நம்ம மேரேஜ் அது இதுன்னு ஃபங்க்ஷன்லாம் நிச்சயம் சிலர்லாம் போயிட்டு தான் வராங்க. இல்லை சார் நான் கன்சிஸ்டன்சி ப்ரிப்பரேஷன், நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லை, நான் கன்சிஸ்டன்சியாக ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான் இருக்காங்க. ஸோ அப்போ அது ஒரு பத்து பர்சன்டேஜ் இருக்கலாம், ஒரு இருபது பர்சன்டேஜ் இருக்கலாம். மற்ற ரிமைனிங் எயிட்டிலேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் எல்லா விஷயத்துலையும் கலந்து எல்லா விஷயத்தையும் மேக்கப் பண்ணி தான் படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. இதில் ஒரு எக்கனாமிக்கல் பேரியர் அப்படிங்கிறது இன்றைக்கி நேரடியாகவே சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ அப்போ இதெல்லாம் கடந்து சில விஷயங்களை கடந்து தான் நம்ம வந்து அதை வந்து சக்ஸஸ் பண்ணணும். அப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய நாட்கள் அப்படி இப்படின்னு எல்லாம் ஓடி போச்சுன்னா கூட நூற்றம்பது நாள் ஐம்பது நாள் போனால் கூட நமக்கு நூறு நாள் தான் இருக்குது. இந்த நூறு நாளில் நமக்கு வந்து ஜெ general science, botany, zoology, physics, chemistry, அதுக்கடுத்து ஆர்ட்ஸில் வந்து எக்கனாமிக்ஸு, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், அதுக்கடுத்து ஐஎன்எம், அதுக்கடுத்து history, geography, current events, maths, language, Tamil, இதெல்லாம் படிக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு சப்ஜெக்ட் நம்ம படிக்க வேண்டியது இருக்குது. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு நம்ம வந்து ஒரு வாரம் ஒதுக்குனா கூட நமக்கு நூறு நாள் ஓடியாந்துடும். ஓகேங்களா, எட்டு நாளாக ஒதுக்குனா கூட. ஸோ அப்போ நம்ம வந்து இன்றைக்கி அதில் வந்து அந்த ஏழு எட்டு நாட்களில் நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும், ப்ளஸ் ரிவிஷன் கொடுக்கணும், அதுக்கடுத்து டெஸ்ட் எழுதி பார்க்கணும், ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. அதனால சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு இன்னும் மேலே எதுவுமே லேட் பண்ணிட வேண்டாம். ஒவ்வொரு விஷயம் இந்த நிமிஷத்துலேருந்து இந்த பொழுதுலேருந்து கன்சிஸ்டன்சியாக கரெக்டாக, இல்லை சார் நான் ஏற்கனவே நிறைய முடிச்சு வச்சிருக்கேன் அப்படின்னா அசர்சன் ரீசன் கொஸ்டின்லாம் இந்த டைம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அந்த கொஸ்டினில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி எப்படி வந்து ரெக்கார்ட் பிரேக் பண்ணலாம் அப்படின்ற டாப்பர் லிஸ்ட்டில் இருக்க வரவங்க நினைக்கிறவங்க அந்த இதை யோசித்து பாருங்க. ஓகே, நான் இப்போ கொஞ்சம் முடிக்க வேண்டிய சிலபஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறவங்க கொஞ்சம் வேகமாக ரன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகே, நான் பத்திரிகையில் வந்து ஒரு செய்தியை உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணமாக சொல்ல விருப்பப்படுறேன். வேற ஒன்றும் இல்லை, இந்த அம்மா குட்டியம்மான்னு பேர், இந்த அம்மா பேர். இவங்க வந்து கேரள மாநிலம் வந்து கோட்டயத்தில் மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வயது நூற்றி நாலு வயசாயிடுச்சு. இந்த நூற்றி நாலு வயசுக்காரம்மா வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஒரு சின்ன ஹிஸ்டரியை பற்றி ஒரு ஒரு நிமிஷம் சொல்லிடலாம். இவங்க குடும்பம் வந்து ஒரு பாவர்ட்டி ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவங்க. இந்த குடும்பத்தில் கிட்டத்தட்ட பதினோரு குழந்தைகளோட கூட பிறந்திருக்காங்க. அந்த பதினோரு குழந்தைகளுக்கு இவங்க மூத்தவங்களா இருக்கனால அவங்கள பராமரிக்கக்கூடிய சூழல், ப்ளஸ் இவங்களுக்கு நூற்றி நாலு வயசுங்கிற போது கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல பிறந்திருக்கணும். ஸோ அப்போ பதினெட்டு பத்தொம்போதில் பிறந்திருக்கும் பொழுது அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா விமன்ஸ் எஜுகேஷனுங்கிறது பெண் கல்வி ரொம்ப குறைஞ்சிதான் இருந்திருக்கு. அப்போ இவங்களுக்கு படிக்கக்கூடிய அந்த சுதந்திரம் கிடைக்கல. ஆனால் இவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு எஜுகேஷன் ரொம்ப தேர்ஸ்டியாக இருந்தது அப்படின்றாங்க. நான் படித்து நல்லா வரணும் அப்படிங்கிற எனக்கு தாகம் இருந்தது, பட் ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டது. நான் வீட்டு வேலையில் செஞ்சேன், ஆடு மாடுகளை கோழிகளுக்கு இறை போட்டுக்கிட்டு என்னுடைய வாழ்க்கையை கழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது பதினாறு வயசு பதினாறு வயசுங்கிறது அறிஞ்சும் அறியாமல் தெரிஞ்சும் தெரியாத ஒரு பருவத்தில் அந்த டைமில் மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஐந்து குழந்தைகள். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கு. அவங்க பேட்டி இன்டர்வியூ கொடுக்கும் பொழுது கொடுத்துருக்காங்க, படிக்கணுங்கிற எண்ணம். உள்ளூர் செய்திகள் வெளியூர் செய்திகள்லாம் நான் பத்திரிகையில் பார்த்து படிக்கணும்னு ஆசைப்படுவேன். அப்போ என் குடும்பத்தை சார்ந்தவங்கள யாராவது கூப்பிட்டு எனக்கு உட்காந்து வாசித்து காட்டுங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்போ அவங்க அதை எனக்கு வாசித்து காட்டுவாங்க. அதன் மூலமாக அந்த செய்திகள்லாம் தெரிஞ்சுக்கிடுவேன். என்னோட பேரை நான் வந்து எழுதணும்னு ஆசைப்பட்டேன், எழுத தெரியலை. என்னுடைய அட்ரஸை நான் எழுதணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு எழுத தெரியலை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தாகம் இருந்துக்கிட்டு இருந்தது. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு வயசில் அந்த அம்மா சொல்கிறாங்க, எனக்கு கண் பார்வை மங்கி போயிடுச்சு. ஏன்னா நூற்றி நாலு வயசு கொஞ்சம் யோசிக்க வேண்டியது, காதும் எனக்கு மந்தமாக இருக்குது, என்னால் ஒன்றும் பண்ண முடியல. ஆனாலும் என்னுடைய ஆர்வத்தினால நான் என்ன செஞ்சேன்னா, கேரள அரசாங்கம் நடத்திய ஆரம்ப கல்வி தேர்வில் நான் பரீட்சை எழுதி மேத்ஸில் நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்காங்க. ஒரு கிளாப்ஸ் கொடுக்க வேண்டியது, ஓகேங்களா. மொத்த பர்சன்டேஜ் அக்ரிகேஷன் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன் பர்சன்டேஜ் எண்பத்தொம்பது சதவீதத்தில் பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ப்ரொமோட்டட் டு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட். இந்த ஃபோர்த்து ஸ்டாண்டர்டில் ஒவ்வொரு பாடத்துலையும் நான் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் கண்டிப்பாக எடுப்பேன் அப்படின்னு அந்த அம்மா ரொம்ப ஆதங்கமாக சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஆங்கிலம் அப்படிங்கிறது மிக எளிதாக இருக்கிறது அப்படின்னு இருக்காங்க இந்த அம்மா.
எனக்கு ரொம்ப யோசிக்கக்கூடிய விஷயம், நாமெல்லாம் ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். ஓகேங்களா? ஸோ ஆங்கிலம் இந்த வயதில் எனக்கு மிகவும் எளிமையாக இருக்கிறது, நான் நூற்றுக்கு நூறு எடுப்பேன், கண்டிப்பாக இது பண்ணுவேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த இவங்க படித்து முடித்து ஏதாவது வாங்கி பட்டங்களோ ஏதாவது இல்லை படிப்போ வாங்கி இவங்க என்ன கவர்மெண்ட் அப்பாயின்மெண்ட்டுக்காக போக போகிறாங்க? யோசித்து பாருங்கள். இதற்கடுத்து என்ன? அப்போ இந்த அம்மாவுடைய தாகத்தை பார்த்தீங்களா? ஸோ அப்போ இவங்கெல்லாம் ஒரு சின்ன இன்ஸ்பிரேஷன், motivation நம்ம எடுத்துக்கலாம், தவறில்லை. ஓகே, ஸோ சமீபத்தில் பார்க்கப்பட்ட செய்தினால இந்த விஷயத்தை சொல்லிடலாம் உங்களுக்கு அப்படிங்கிறனால ஒரு ஆர்வத்தில் சொன்னேன். ஸோ நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி, ஒரு எண்ணம், ஆர்வம், உழைப்பு, விடாமுயற்சி, இதையெல்லாம் கட்டக்கூடியது ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை மட்டும் இருக்கணுங்க. நம்பிக்கை மட்டும் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் வின் பண்ணிடலாங்க. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், ஒன்றுமே இல்லை. ஓகே, மகாபாரதத்தை எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்தில் நான் சொல்லி முடிச்சிடறேன். மகாபாரதம்ங்கிறது ஒரு பக்கம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, துரியோதன், அதாவது கிருஷ்ண பகவான் கடவுளின் அவதாரமாக எடுத்திருக்காரு. குருட்சேத்ரா போர் அறிவிப்பு வெளியே வந்துருச்சு. துரியோதனன் பார்க்க மாளிகைக்கு வரான், இந்த பக்கம் அர்ஜுனன் வரான். ரெண்டு பேரும் பார்க்க வரும் பொழுது துரியோதனன் முதல்ல வந்தான். ஆணிப்பொன் கொட்டில் கண்ணன் படுத்திருக்காரு. அவர் அருகில் போய் உட்காந்துட்டான் தலைமாட்டில். இவன் அர்ஜுனன் கால் பக்கத்தில் உட்காந்துட்டான். வந்தவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். கண் விழிச்சு பார்த்தோன்னா அர்ஜுனா பார்க்குறாரு. வா வா, உனக்கு என்ன வேண்டும் அர்ஜுனா அப்படின்றாரு. அவன் சொல்லும் முன்னாடியே இங்கே துரியோதனன் கணச்சிட்டான், நான் வந்திருக்கேன் அப்படின்னு. திரும்பி பார்க்குறாரு. ஓ துரியோதனா, வா துரியோதனா, எப்படி இருக்கிறாய், உனக்கு என்ன வேண்டும், எதுவும் சாப்பிடுகிறாயான்னு கேட்குறாரு. உபசரிக்கும் பொழுது, இல்லை இல்லை, எனக்கு குருட்சேத்ரா போர் அறிவிப்பு வெளியே வந்துருச்சு, உங்களுடைய உதவி வேண்டும் அப்படின்றான். என்ன வேண்டும்? வலிமை மிக்க படைகள் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம், உனக்கு என்ன வேண்டும் அப்படின்றாரு. எனக்கு வலிமை மிக்க படைகளை கொடுத்து விடு அப்படின்னு தந்தேன்ட்டாரு. வாங்கிட்டு போயிட்டான். ஓகே, அந்த காலத்தில் பெரியவங்க சொன்னால் சொன்ன மாதிரி நடந்துக்குருவாங்க. அதே மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அதுக்கடுத்து அர்ஜுனன் இருக்க, அர்ஜுனனை பார்த்து கேட்குறாரு, அர்ஜுனா உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு. எனக்கு அதே குருட்சேத்ரா போருக்கு உதவி வேண்டும் கண்ணா, அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்றான். நான் முதையே கேட்டேன்ல, சொல்ல வேண்டியதானே அப்படின்னு. நீ அண்ணனுக்கு விட்டு கொடுத்துட்டேயே அப்படின்னு. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதுங்கிற அந்த புறவெர்பை இங்கே மெய்ப்பிக்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. ஓகே, அதுக்கடுத்து உனக்கு இப்போ யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன், நீ என்ன செய்ய போற அப்படின்னா, கண்ணா எனக்கு நீ தான் வேண்டும். ஓ, படைகளை கொடுத்தனால என்ன கேட்கிறையோ அப்படின்றாரு. இல்லை, படைகள் ஒரு பக்கம் நீ ஒரு பக்கம் இருந்தாலும் நான் ஒன்று தான் கேட்பேன் கண்ணா அப்படின்னு. என்ன காரணம்? கண்ணன் இருக்கும் இடத்தில் வெற்றி உறுதி அப்படிங்கிறார் அம்மனா. ஸோ நம்பிக்கை நம்மளை இட்டு செல்லும் அலைகள். எண்ணங்களில் நல்லறம் வேண்டும், நினைவு கனவு மெய்ப்பட வேண்டும். ஓகே, ஸோ அப்போ நமக்கு இந்த நேரம், இந்த வாய்ப்பு, இந்த பொழுது நமக்கு கிடைச்சிருக்கு. அருமையாக அதை கையில் பிடிச்சிட்டு வின் பண்ணிட்டு போயிடணும். ஓகேங்களா? ஒரு சிஸ்டமேட்டிக்காக இந்த நூறு நாளை எப்படி பயன்படுத்தலாம்? நூற்றம்பது நாளாக நினச்சிடாதீங்க தயவு பண்ணி. எனக்கு கிடைச்சிருக்கிறது இந்த நாட்கள் தான், இந்த டைம் தான். கட கட கடன்னு கொண்டு வந்துருவாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டேட் வந்து அந்த டைமில் படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு பதினஞ்சு நாள் ரெண்டு வாரம் ஏதோ ரீசனால் போஸ்ட்போன் பண்ணால் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க.
ஒரு பத்து பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் தான் வருத்தப்படுவாங்க, என்னடா தள்ளி போடுறாங்க அப்படின்னு. மற்ற எயிட்டி பர்சன்டேஜ் நைன்டி பர்சன்டேஜ் நான் கண்ட உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா வருத்தப்படுவாங்க, இது போஸ்ட்போன் பண்ணதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. ஸோ அதனால அதெல்லாம் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டாம். கடைசியில் எனக்கு நூற்றி நாற்பது கொஸ்டின் போட்டேன், நூற்றம்பது கொஸ்டின் போட்டேன், எனக்கு வருமா வராதான்னு உட்காந்து ஆருடம் பார்க்க வேண்டாம், தயவு பண்ணி. ஓகேங்களா? ஸோ நூற்றி எழுபத்தஞ்சு போட்டிருக்கீங்க, நூற்றி எழுபது போட்டிருக்கீங்க, நூற்றி ஐம்பது போட்டிருக்கீங்க, எனக்கு கண்டிப்பாக கன்ஃபர்மேஷனாக வரும் சார், எனக்கு தெரியும் சார் அப்படின்னு அந்த லெவலில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எதிர்நோக்கி definitely I will reach my appointment, நான் என்ன கையில் வாங்குவேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸோட ஒரு கன்சிஸ்டன்சியோட உட்காந்து உழைக்க நல்லா உழைக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதனால் இந்த விஷயத்தை சொன்னேன். இதே மாதிரி நீங்கள் படிக்கக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு டைமும் இது மாதிரியான நிகழ்வுகள் என்ன இருக்கோ அதை நான் தொகுத்து வழங்கலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். ஸோ அது கண்டிப்பாக உங்களுக்கு தொகுத்து வழங்குவோம். ஸோ இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு பண்ணி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.